நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடம், அதே மாதிரி history பாடம், இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் இன்றைய தகவலாக முதல் முயற்சியிலே இந்த PGTRB எக்ஸாமை நம்ம எப்படி கிளியர் பண்ணணும். ஸோ நிறைய ஆசிரியர்கள் தன்னால முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறீங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பழைய பாடத்திட்டத்தை முடிச்சுட்டு இப்ப கொடுத்துருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்திற்குள்ள நிறைய ஆசிரியர்கள் வருவது மிக்க ஒரு மகிழ்ச்சியான இந்த தருணத்துல அடுத்த ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய பகுதி என்ன? சோ அது மட்டும் இல்லாம முதல் முயற்சியில நம்மளுக்கு கிட்டத்தட்ட அடுத்த ஆண்டு தேர்வுக்கான அறிவிப்பு என்று இருக்கின்ற பட்சத்துல நம்ம என்ன செய்யணும், அதற்கு தகுந்தாற் போல இப்ப இருந்தே படிக்கின்ற பட்சத்துல குறைந்தது ஒரு ஆறுல இருந்து எட்டு மாத காலம் தான். இந்த எட்டு மாத காலத்துக்குள்ள எப்படி நம்ம நம்மளுக்கான பணியை உறுதி செய்து கொள்ள முடியும் என்பதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இந்த PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியராக இருக்கட்டும், சோ அதே மாதிரி history பாடப்பிரிவு ஆசிரியர்களாக இருக்கட்டும், சோ அவர்கள் முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல் நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பத்து யூனிட், இந்த பத்து யூனிட்டுடைய கண்டென்ட் பள்ளி பாட புத்தகத்துல எங்கெங்க இருக்குது, சோ இந்த பள்ளி பாட புத்தகத்துல எதை எதை நம்ம படிக்கணும்ங்கிறத நம்ம என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்து யூனிட்டுக்கும் நம்ம என்ன செய்யணும், பள்ளி பாட புத்தகத்தை தரவு பண்ணிடணும். ஏன்னா அந்த பள்ளி பாட புத்தகம் என்பதுதான் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையான தகவல். அதை படிச்சாதான் நம்ம அடுத்து என்ன செய்ய முடியும், பிஜி யூஜிக்குள்ள போகும்போது சிறந்ததாக இருக்கும். இந்த பள்ளி பாட புத்தகத்தை முடித்த பிறகு இலக்கிய வரலாறு என்பது நம்மளுக்கு மிக முக்கியமான பகுதி. சோ இந்த இலக்கிய வரலாறுக்கும் பள்ளி பாட புத்தகத்தையும் இணைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அறுபத்தி ஐந்து டெஸ்ட் ஆனது தமிழ் பாடத்திற்கும், அதே மாதிரி history பாடத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஐந்து தேர்வுன்னு ஒவ்வொரு பாடம் வாரியாக ஹிஸ்டரிக்கும் தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டாண்டர்ட் வைஸா தொகுத்து கொடுத்துருக்கோம். இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சோ இந்த பகுதியை நீங்க முடிச்சிட்டீங்கன்னா அடுத்து இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பெர்சன்டேஜ் தான். அடுத்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதி மூல புத்தகங்கள். சோ இந்த மூல புத்தகங்கள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல ஒவ்வொரு யூனிட்டுக்குமே குறைந்தது இரண்டுல இருந்து மூன்று புத்தகங்கள் நம்ம கையில கம்பல்சரி இருக்கணும். அதே மாதிரி அதை வச்சு நம்ம ரெஃபர் பண்ணா மட்டும்தான் நாம அதிகப்படியான மதிப்பெண்ணை எடுக்க முடியும். ஏன்னா இந்த மேஜர்ல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பத்து வினாக்கள், சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன் ஜிகேல நாற்பது வினாக்கள், நூத்தி ஐம்பது வினாக்கள்ல குறைந்தது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பத்து நம்ம எடுக்கணுங்கும் போது மேஜர்ல அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். அதற்கு அதிகப்படியான மூல புத்தகங்களை நம்ம ரெஃபர் பண்ணணும். சோ இப்ப இருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை இணைத்து அப்ப ஒரு யூனிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று மூல புத்தகங்கள் குறைந்தது இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம அதை எப்படி படிக்கணும், சோ அந்த மூணு மூல புத்தகத்தையும் வச்சு எப்படி நம்ம ரெஃபர் பண்ணி கொண்டுட்டு போனோம். ஒரு புத்தகத்துக்கு குறைஞ்சது ஒரு மாதம்னாலுமே நம்மளுக்கு மூணு புத்தகத்துக்கு மூன்று மாதம். அப்போ ஒரு யூனிட்டுக்கு மூணு மாசம்னா பத்து யூனிட் இருக்கு. இதெல்லாம் எப்படி பண்ணணும் சொல்லும் பொழுது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஆசிரியர்கள், குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி இல்லத்தரசிகள், சோ அனைவருக்குமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு ஃபார்முலாவானது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி பார்த்திருக்கோம். இந்த PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆசிரியர்கள் தங்களுக்கான அரசு பணியை பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொடுக்கணும், அனைவருமே தங்களுடைய பணியை செவ்வனே செய்வதற்கான ஒரு வழிமுறையை சுபிக்குழுவானது உருவாக்கியிருக்கோம். சோ வேற வழியே கிடையாது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கான ஆண்டாக இருக்கணுங்கிறத அடிப்படையாக கொண்டு இந்த ப்ராசஸ நம்ம ஸ்டார்ட் பண்றோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு குறைந்தது மூன்று புத்தகங்கள் நம்மளுக்கு இருக்கின்ற பட்சத்துல முதல் புத்தகம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய முதல் புத்தகத்துல இருந்து நம்ம என்ன செஞ்சிடறோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம கிரியேட் பண்ணிடுறோம். சோ இந்த ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு என்ன செஞ்சிடும், முதல் புத்தகத்துல இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியதை ஃபுல்லா தொகுத்து டாபிக் வைஸா சிலபஸை கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல். இரண்டாவது புத்தகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைனா நம்ம என்ன செஞ்சிடறோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பேங்கா நம்ம கிரியேட் பண்ணிடுறோம் இரண்டாவது புத்தகத்தை. மூன்றாவது புத்தகத்துல இருந்து மாடல் டெஸ்ட் மாடல் டெஸ்ட் கொடுத்துறோம். நான்காவது புத்தகத்துல இருந்து பயிற்சி வகுப்பு. சோ மூன்று புத்தகம் தான் இருக்குங்கிற பட்சத்துல என்ன செஞ்சிடும், இந்த மூன்று புத்தகத்தை கவர் பண்ணி பயிற்சி வகுப்புன்னு கொடுத்துரும். அப்ப ஒரு புத்தகத்துக்கான ஸ்டடி மெட்டீரியல், அடுத்த புத்தகத்துக்கான கொஸ்டின், அடுத்தடுத்த புத்தகத்துக்கான டெஸ்ட் கொஸ்டின், அடுத்த புத்தகத்துக்கான பிராக்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல கிடைப்பதற்கான வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ரெடி பண்ணி அதுல இருந்து ஒன்லைன் எடுத்து அதுல இருந்து டெஸ்ட் சொல்லும் பொழுது ஒரே தகவல் அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பரவலாக்கி என்ன செஞ்சிருக்கோம், அனைத்து புத்தகங்களும் உங்க கையில இருக்கணும். அதை ஒவ்வொரு வடிவுல நம்ம கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியல் நீங்க படிக்கிறீங்க, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைனை படிக்கிறீங்க. அப்ப முதல் புத்தகத்தினுடைய தகவல் கிடைச்சிரும், ரெண்டாவது புத்தகத்தினுடைய தகவல் கிடைச்சிரும், மூன்றாவது புத்தகத்தை நீங்க டெஸ்ட் எழுதும் போது ரெண்டு புத்தகத்தின் தகவலை வச்சு எழுதிருவீங்க. அடுத்து விடுபட்டதை நீங்க ரிவிஷன்ல என்ன செஞ்சிருவீங்க, அந்த புத்தகத்தினுடைய தகவல் கிடைச்சிரும். நான்காவதாக பிராக்டிஸ் கிளாஸ், அதுல இருந்து நம்ம நினைச்சிரோம் டெய்லி டெஸ்ட்ங்கிறத கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். அப்ப இந்த நான்கு பேட்டர்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களுமே ஈடுபட வேண்டும். ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இந்த நான்கு இருக்கணும். அதனாலதான் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இப்ப நம்ம தயார் பண்ணக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், அடுத்து நூற்றி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் கிளாஸ் சொல்லி நான்குமே வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, காம்போவா உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ நிறைய நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதிர்நோக்கக்கூடிய கேள்வி, எதிர்நோக்கக்கூடிய பதிலாக நம்மள்ட்ட எதிர்பார்க்கக்கூடியது வந்து ஏதாவது கொஸ்டின் பேங்க் இருந்தா போதும், அதுலயே எல்லாமே வந்துருமா, இதை படித்தா போதுமா அங்கிறதா எல்லோருமே கேட்கக்கூடிய வினா. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும், அதே மாதிரி ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நீங்க படிக்க வேண்டிய தகவல் அதிகமான தகவல், அதிகமான புக்கை நம்ம ரெஃபர் பண்ணணும். அப்போ ஒரே புக்ல இருந்து உங்களுக்கு டெஸ்ட், கொஸ்டின், ஒன்லைனு, மெட்டீரியல்ங்கிறத விட்டுட்டு நான்கு பகுதியாக நம்ம அதை வச்சுக்கிறோம், பிரிக்கிறோம். நான்கு புத்தகத்தினுடைய தகவல் இருக்கும். அப்ப நீங்க ஸ்டடி மெட்டீரியலை கம்பல்சரி படிச்சாகணும், ஒன்லைனை கம்பல்சரி படிச்சாகணும், மாடல் டெஸ்ட்டை கம்பல்சரி அட்டன் பண்ணி ஆகணும், பிராக்டிஸ் கிளாஸையும் கம்பல்சரி அட்டன் பண்ணி ஆகணும். இப்ப ஒரே புத்தகம்னா நம்ம நினைச்சோம் அந்த புத்தகத்துல படிச்ச கொஸ்டின் தான், சரி அடுத்த ரிவிஷன் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அதை வச்சுக்கலாம். ஒமிட் பண்ண ஒரு சோர்வு ஏற்படுவதற்குரிய ஒரு டைம் இருக்கும். ஆனா அந்த சோர்வு கூடயும் நம்முடைய ஆசிரியருக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நம்ம நினைச்சிரோம் நான்கு பகுதியாக பிரித்து நான்கையும் நீங்க கம்பல்சரி அட்டன் பண்ணணும். இதை நீங்க அட்டன் பண்ணிட்டாலே போதும், பணி நூறு சதவீத பணியானது உறுதி. சோ வேற வழியே கிடையாது, டூ ஆர் டை. சோ அந்த மெத்தடு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை நம்ம பயன்படுத்திக்கலைன்னா அடுத்து PGTRB தயாராகுவது நம்மளுக்கு கேள்விக்குறியாக இருக்குங்கிறதுனால இதை நம்ம நினைச்சு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்துல முதல் அட்டம்ப்ட்லயே நம்ம கிளியர் பண்ணுவதற்கான வழிமுறையை இந்த இடத்துல உருவாக்கியிருக்கோம். ஆகவே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த ஸ்டடி மெட்டீரியல், பத்து யூனிட்டுக்கு தமிழுக்கும் சரி, அதே மாதிரி ஹிஸ்டரிக்கும் சரி, பத்து யூனிட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு இங்க என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி டாபிக் வைஸா ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம உருவாக்கியிருக்கோம். சோ அந்த ஸ்டடி மெட்டீரியல்ல இருந்து one line question and answer அடுத்த மூல புத்தகத்தை ஃபாலோ பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எடுத்திருக்கிறோம். சோ இதுலயே உங்களுக்கு தெரியும் மூவாவுடைய புத்தகம். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜான் சாமுவேல் அவருடைய புத்தகம், சக்திவேல் புக்கு, தேப்போமி புக்கு. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அகத்தியலிங்கம் புக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சோ ஒரு நாட்கள்ல அகத்தியலிங்கத்தோட புக்கும் நம்மளுக்கு கிடைச்சிடும். சோ இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைனையும் நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி கொஸ்டின் மெட்டீரியல் சொல்லி டோட்டலா பதினாறு தொகுதிகளானது நம்ம உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிடுறோம். சோ இந்த பதினாறு தொகுதிகள் போக நூற்றி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்புல இருந்து நம்ம என்ன செய்யறோம், daily test, slab test, slip test, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான தகவல்களை வேற வேற வடிவுல வேற வேற புத்தகத்தை நம்ம கவர் பண்ணி எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த பயிற்சியானது டிசம்பர் ஒண்ணுல இருந்து நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். சோ அது மட்டும் இல்லாம நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு நவம்பர் சரிங்களா இருபத்தி நான்கு முதல் ஆரம்பிக்கிறோம். ஸ்டடி மெட்டீரியல் ஆனது கொரியர் மூலம் கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள், கருத்துக்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.